ஹாய், ஹலோ, வணக்கம் நேயர்களே, அன்பு உறவுகளே, வணக்கம். இந்திய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் தான் ராஜமேகலா. அது 4 பேர் பாதிக்கப்பட்டால், ஒரே குடும்பத்தில் 4 பேரும் முடியாதவங்களா பாதிக்கப்பட்டால் எப்படி இருக்கும்? அவங்க வந்து அந்த கஷ்டப்படுற பாதிக்கப்பட்ட அவங்களுக்கு தான் தெரியும் அந்த வேதனை. ஸோ என்ன அந்த 4 பேரை பற்றியும் நான் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய வீடியோவாக போடுறேன், நீங்கள் பாருங்கள். ப்ளீஸ் இதை கண்டினியூவாக பாருங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் வந்து என்னுடைய அம்மா வந்து நான் சின்ன வயசில், அதாவது நான் கர்ப்பமாக எங்கள் அம்மா கர்ப்பமான போது அந்த அப்போல்லாம் அறியாத ஒரு கிராமத்தில் இருந்தாங்கல்ல, அதனால் அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. அவங்க வந்து இப்போ இந்த போலியோ ஒரு ஊசி போடுவாங்க, அந்த ஊசியை வந்து அவங்க போடலை, போட்டுக்கல. நாங்கள் அதாவது கர்ப்பம் தரித்த போது அவங்களுக்கு வந்து அந்த ஊசியை போடலை. அதனால் ஃபஸ்ட்டு எங்கள் அம்மாவுக்கு வந்து 2 பிள்ளைங்க, ரெண்டும் பொம்பளை பிள்ளைங்க தான். 2 பொம்பளை பிள்ளைங்களுமே மாற்றுத்திறனாளி. 2 பொம்பளை பிள்ளைங்களுக்குமே கால் முடியாது. எப்படின்னாக்கா, எங்கள் அம்மா வந்து ஒரு கிராமத்தில் இருந்தாங்க. அவங்க வீட்டில் நல்ல வசதி தான் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து வீட்டில் வசதினாலும் இந்த நாலேஜ்லாம் இல்லை, அவங்க படிக்கலை. அதனால இப்போ ஒரு இந்த போலியோ ஊசிலாம் போடலை. ஃபஸ்ட்டு எனக்கும் அதே போல் போலியோ ஊசி போடலை. ரெண்டாவது என் தங்கச்சிக்கும் அதே போல் போலியோ ஊசி போடல. 2 பேருமே அப்படி இருந்தோம். மூணாவதாக எங்கள் அம்மாவுக்கு ஒரு பையன் ஒன்று பிறந்துச்சு. அந்த பையனுக்கும் அந்த மாதிரி போலியோ அட்டாக் ஆயிடுச்சு. ஆனாலும் அவங்க அப்போ வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் தெரிஞ்சு அவனை நல்லா ஆக்கிட்டாங்க. ஒரு 8 வயசு வரையும் உயிரோடு இருந்தான். அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டில் ஃபேமிலியாக தூங்கிட்டு இருக்கும்போது இத்தனைக்கும் சென்ட்ரலில் தான் படுத்திருந்தான். அவனை அந்த விஷம் தீண்டிடுச்சு. என்ன பாம்புன்னே தெரியல, வந்து கடிச்சிடுச்சு. இருந்தாலும் எல்லோரும் என்ன சொன்னாங்கன்னா, அட இந்த ரெண்டு முடியாத பிள்ளைங்களும் இருக்கே, இதுங்களில் ஏதாவது ஒன்று தீண்டிருந்தால் பரவாயில்லையே, பையனை கடிச்சிடுச்சே அப்படின்ட்டு அழுதாங்க. அப்போல்லாம் எங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ச்சே, நம்ம இப்படி இருக்கிறதால தானே இப்படியெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்ட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி தான் அதுதான் அப்படின்னாக்க எங்கள் 2 பேர்த்தையும் வச்சு நல்லா பார்த்துக்கிட்டாங்க எங்கள் அம்மா. அப்புறம் நாங்கள் ஒரு அதாவது ஆர்ஃபனேஜ் அனாதை ஆசிரமத்தில் தான் நாங்கள் படித்தோம். அங்கே படிச்சுட்ருக்கும்போது என்னுடைய தங்கச்சி வந்து எனக்கு முன்னாடியே ஒரு 18 வயசு இருக்கும்.
லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டா. கல்யாணம் பண்ணிட்டான்னா அவள் கல்யாணம் பண்ணவ அவளாலே முடியாது. இருந்தாலும் அவள் எப்படி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டான்னா, அவளை விட சுத்தமாகவே முடியாது எங்கள் தங்கச்சி மாப்பிள்ளை. அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் எங்கள் வீட்டில் முடியாதவங்க. அதுக்கடுத்து என் தங்கச்சி மாப்பிள்ளை. என் தங்கச்சி மாப்பிள்ளை ரெண்டு பக்கமும் ஸ்டிக் வச்சு தான் நடப்பார். என் தங்கச்சி கொஞ்சம் சாஞ்சு சாஞ்சு நடக்கும். நான் முட்டியில் வச்சு கை வச்சு நடப்பேன். எங்கள் தங்கச்சி மாப்பிள்ளை ஸ்டிக்கு ரெண்டு சைடும் ஸ்டிக்கு வச்சு தான் நடப்பார். அப்படி இருக்கும்போது எங்கள் அம்மா ஆனால் எல்லாத்தையுமே வச்சு ஒரே வீட்டில் வச்சு பார்க்கணுங்கிறது எவ்வளோ சங்கடமாக இருக்கும். ஆனால் சகிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என் தங்கச்சிக்கு வந்து ரெண்டு பிள்ளைங்க, பொண்ணு ஒன்று பையன் ஒன்று. அவங்கள நான் வந்து என்னால் முடிஞ்ச வரை அவங்கள நல்லா வளர்த்தேன். நான் வந்து ஒரு கம்பெனியில், நான் திருப்பூரில் ஒரு பனியன் கம்பெனியில் டெய்லராக வேலை செஞ்சிட்ருந்தேன். அப்போது அவங்களும் இங்கே வந்து இருந்தாங்க. அவங்கள நான் என்னால் முடிஞ்ச உதவியை செஞ்சு அவங்களையும் பார்த்துக்கிட்டு நல்லா பாசமாக வச்சு அவங்கள வளர்த்துட்டேன். அதுக்கப்புறம் கடவுளாக எனக்கு ஒரு வரனை தந்தார். எனக்கு ஒரு வரன் தந்து எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகி நாங்கள் இப்போ திருப்பூரில் தான் இருக்கிறோம். ஏங்க நாங்கள் 3 பேரும் தான் அப்படின்னா எங்கள் அப்பா ஒரே வீட்டில் பாருங்கள் எத்தனை அடின்ட்டு. எங்கள் அப்பாவுக்கு திடீர்னு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. ஆக்சிடெண்ட் ஆகி திருப்பூரில் தான் ஆக்சிடெண்ட் ஆகி அந்த மூளைக்கு போகிற நரம்பு வந்து கட்டாயிடுச்சு. அப்புறம் காலில் அடி, ஒரு கை ஒன்று ஒரு கால் ஒன்று வராது, கண் சுத்தமாக தெரியாது. இப்படி ஒரு ஒரு ஒவ்வொன்றா அடி மேலே அடி. எங்கள் அம்மாவுக்கு நிறைய கஷ்டங்கள். அப்படி இருக்கிற பட்சத்தில் ஆனாலும் நம்ம இந்த உலகத்தில் வாழணும், நம்மளை போல் இருக்கிறவங்களுக்கு நம்ம ஒரு முன்மாதிரியாக இருக்கணும் அப்படின்னு தான் வந்து நான் இந்த பதிவை வந்து வெளியிடுறேன். எங்களுடைய திறமைகளையும் அதாவது எங்களுடைய நாங்கள் செய்கிற வேலைகளையும் நீங்கள் பார்த்து எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு அதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு லைக் பண்ணுங்கள். இன்னும் நாங்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத கமெண்ட்டும் பண்ணுங்கள் ப்ளீஸ்.